நான் சொல்லியிருப்பேனா? அவங்க கிச்சன் ரூம்ல இருப்பாங்க.
ரொம்ப போவா கிச்சன்
அவங்க அப்பப்ப போவாங்க, உனக்கு தெரியாது. உனக்கு காப்பி கீப்பி போட போவாங்க.
அவளுக்கான போறது எதுரா?
யாரு தெரியும் போமா, அது ஒரு பெரிய வேலையா? துணி கேஸ் போட்டு தண்ணி ஊற்றிட்டு பால் ஊத்துனா சரியா போச்சா?
டேய் தோடா,
எங்க தட்டிக்காயா? நானே எவ்வளவு கட்டுப்பாடா இருக்கிறேன்.
எங்க பண்ணுச்சு?
போ போ, நான் தான் சொன்னேன்ல, போ போ.
சங்கீதா,
பேர் வச்சுக்கிறாங்க சங்கு ஊதுற சங்கீதம்.
சங்கீதா, என்ன தனியாக்கிற?
சொல்லுங்க அண்ணி.
என்ன ஆச்சு?
ஓ, அவங்க அப்பா செத்து ரொம்ப நாள் ஆச்சு இல்ல, அந்த சோகத்திலே இருக்கிறாங்க. எவ்வளவு நாள் ஆச்சு பாவம்.
என்னடி அதெல்லாம் பண்ணி நினைச்சு கிடக்குற சங்கீதா? ஏய், என்னம்மா உங்க அப்பா இல்லை என்ன மன வருத்தமா?
சொல்லுங்க. அதெல்லாம் ஒண்ணு.
என்னம்மா அப்பா எல்லாத்துக்கும் எங்க கூட இருக்கிறாரு அப்பா மாதிரி, அம்மா எல்லாத்துக்கும் அம்மா மாதிரி சொன்னாங்க. என்ன
ஐயோ ஐயோ,
என்ன உனக்கு குறை? என்ன அண்ணின்னு கூட கூப்பிடாத அம்மான்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம்
சில்லு இருக்குது
ஏன் என்ன
காத்தடி.
செல்லம்?
சொல்லுங்க அண்ணி.
சங்கீதா, எப்படி அவன் மோண்டுக்கு வாங்கிட்டு வாங்கன்றவா?
அங்க தண்ணி குளத்துல இருக்குது, அதை மூட்டுக்குவான்னு சொல்றாங்க.
ஐயோ, உன் மூஞ்சி நல்லா அயவாயவா இருக்கட்டுமே. பாப்பா சங்கீதா, என்ன
ஆயா ஏன் ஆயா கம்மு. ஐயா பூசணிக்கா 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 வந்துச்சாடா, இதுதான் பூசணிக்கா வந்துச்சா.
பூசணிக்கா?
ஓ பாருமா பூசணிக்கா.
ஏய், என்ன இது?
நான் நிறமாத கர்ப்பிணியா இருக்கிறேன் அண்ணி.
ஐயோ, கர்ப்பம் இல்லடா, கர்ப்பம்டா.
இந்த அம்மா கருமாக்குறாங்களா? ஆ சரி சரி.
ஐயோ, மாசமாகறாளே.
ஏன் மாசமாக்குறா? வருஷமா இருக்குதா?
வருஷமா வருஷமா எப்படி?
ஓ ஏமா மாசம்?
டேய், அவ தலை குத்தி காமிக்கிறாளாமா நல்லா.
ஏன் தலை குத்திரா? தல்தோசை வருமா? கந்தல குத்தி ஃபுல்லாயிடும்.
ஏய், என்ன தலை குத்திக்கிட்டு?
ஐயோ வேணாச்சிங்கிறாவா?
எவா எவா?
ஓ ஓ
ஏய், என்னடி இதெல்லாம்?
அண்ணி
என்ன
என்ன அண்ணி கேக்குறீங்க?
மாசமாகறேன்னு சொல்றியா என்கிட்ட?
ஆமா,
அதை பூசணிக்கா என்ன மாதிரி
பூசணிக்கா கீசணிக்கா என்னன்னா?
என்ன பிசுக்கல் என்ன பிசு?
ஏய், என்ன அது தெரியுது?
பார்த்தா தெரியலையா? அதான் யாரும் கொடுக்கலையே,
யார் கொடுத்தது?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு போச்சு, எனக்கு தெரிஞ்சு போச்சு. எவனோ புறம்போக்கு நிலத்துல இறங்கி சேடை ஓட்டு ஓட்டுக்கிறான். பூசணி அதை போட்டு கூலி வாங்காம ஓட்டுக்கிறான். இந்த பூசணிங்க அவன்ட்டுக்குது அற்பாரகத்து யாரு தெரியல.
என்ன?
யாரு பாட்டு? நானா? ஓ, நம்ம திடீர்னு மாட்டு விட்றீங்க.
ஏய், யாரு
யாரும் இல்ல அண்ணி.
யாரு இல்லாம எப்படி வந்துச்சியா?
தப்பு செடி தப்பு செடி. இப்ப கத்திக்காய் துண்டு நம்ம போய் கையில் உக்காந்து வச்சுக்கா, அங்க கத்திக்காய் செடி வரும்.
ஆ ஏய் என்னடா இது மென்டல் ஏடே என்னடி இதெல்லாம்?
தப்பு செடி.
என்னடி எவன்டி கொடுத்தான்?
இது யாரும் கொடுக்கல அண்ணி, தானா தான் வந்தது.
ஆமா, டவுன் பஸ் ஏறி வந்திருக்கோம். அது தானா.
என்னடா குழந்தையாட பேசுறா? என்ன இவளை புரிஞ்சுக்கிறதா இல்ல இவ என்னதான் பண்ணான்னு தெரியல. பைத்தி பாட்டி வேணா பத்துக்கந்தியா?
இல்ல இல்ல, இதான் பேசுறீங்க.
இது என்ன பண்ண வரும் அண்ணி?
ஓ
இது என்ன பண்ண வரும்னா,
ரெண்டு ஐஸ்கிரீம் எடுத்து வாயில விட்டுக்க வரும்.
நம்ம அடி மட்டும் அதை சொல்லிட்டாரா?
ஏய் யாருன்னு மரியாதையா சொன்னா
என்ன என்ன நான் என்னடா அப்படி கேட்கறாங்களா? என்ன கேட்கக்கூடாது. ஒரு நாட்டு இளவரசி அது போல நடந்துக்கோ. இவ்வளோ வாங்க பதில் சொல்லணும். என்ன ஏன் கேட்கறன்னு கேட்கக்கூடாது. நான் யார் தெரியுமா? உனக்கு அண்ணன் மாதிரி, பெரிய அண்ணன் மாதிரி உனக்கு தெரியுமா?
எப்படி?
ஏன்னு கேளாம்.
ஏன் அண்ணி
இந்த அம்மா யாரு? அப்ப நான் அண்ணன்.
ஆடா ஒன்னாண்டா பண்றாபுரு ரூட் எங்க விடுறான் பாரு இவன்.
ரெண்டா நம்ம தேவடியா விடு. என்ன
போய் இவன் புள்ள வாங்கிக்கிறாள், அந்த மாதிரி எதனா நீ கொடுக்கலான்னு பாக்குறியா?
நான் குத்தா மட்டும் தூக்கின அப்படியே அளவே நீ அன்னைக்கே துவச்சி போட்டு போயிட மாட்டான் அந்த ஸ்வைட்டில் மாதிரி.
ஐயோ எனக்கெல்லாம் புள்ள பேத்துக்கிட்ட எனக்கு பிடிக்காது தெரியுமா?
ஆகும் ஆகும், அதேதான் கோலம் கலைக்கிற மாதிரி
நாளை கழிச்சு விட்டுருவேன்.
போட 6 லட்சம் ரூபாய் கேப்ப
அவ்வளோ கேட்குறான்.
சனி என்னத்துக்கு அதெல்லாம் கேஸ் போட்டு என்னத்துக்கு இந்த ரோதனை தலையை.
அடி பாவி.
விட்டு தள்ளணும்.
நிஜமாவே அதான் பண்ணோம்.
பாவம். ஏய் தம்னு இருங்கடா, இருடா, பேச்சுவார்த்தை நடந்துக்குது, இருடா.
இதில் வேற நான் பேர் வேற கெடுக்கு.
என்ன அதுங்காட்டி அர்ஜென்ட்டுண்ணா, தம்னு இரு.
யார் தாண்டி காரணம்?
அண்ணி யாருமே இல்ல அண்ணி,
யாருமே இல்லாத எப்படிமா வாங்கிட்டு வந்த?
அது ஓட்டம் செய்யல சொல்ற பாரு வாய்க்குன்னு.
நான் எங்கேயுமே வாங்கல,
எங்கேயுமே வாங்கலை, அது தானா வந்துச்சு.
வாங்காத எப்படி வீந்து போச்சு?
தானதான் வந்தது.
அட பாவிங்களே.
ஐயோ குழந்தை
ஆனா இது போல தானா வர மாதிரி இருந்தா நம்மள யாரும் மதிக்க மாட்டாங்க.
அப்படியே வைக்காத வெறிய சங்கரே.
என்ன
பெரிய பிரச்சனை நடக்குது, அப்பப்போ பிரச்சனை வருதுமா அரண்மனையில.
என்ன பிரச்சனை? என்ன
இங்க என்னன்னு தெரியல, ஒருத்தன் புறமா நிலத்துல இறங்கி சேடை ஓட்டு போட்டுக்கிறான், பூசினு அதை போட்டுக்கிறான்.
போயிட்டு இருக்கிறான்?
அந்த பூசிங்க வந்துட்டுக்குது அரைப்பாத்து யாருன்னு நிலத்துக்காரர்கிட்ட கேட்கறாங்க.
புறம்போக்கு நேரம் இருந்தா கூட யாருன்னா ஒருத்தர் மடக்கி வச்சிருப்பாங்க.
அது யார் மாட்டேங்கிறான் நிலத்துக்காரர்கிட்ட கேட்கறாங்க. அது ஏன் யாரும் தெரியாது, விதை போட்டது யாரும் தெரியாதுன்றாங்க.
நிலத்துக்காருக்கே தெரியாதா?
பிரச்சனை தான், போ தெரியல போ.
இப்ப யாரு தான் போட்டிருப்போம்? சொல்றது குழப்பத்தில் தான் இருக்குது.
நான் எப்பவுமே குழப்பத்தில் தான் சொல்லுவேன்,
அண்ணி என்ன அண்ணி,
ஐயோ நான் எப்படி தான் சொல்றது?
வாயில தான் சொல்லணும்.
டே போடா டே
என்ன அண்ணி,
சங்கரு. ஐயோ கடவுளே, நம்ம அரண்மனை எந்த தேவடியா காலடி எடுத்து வச்சாலோ?
எப்பா நீ தான் முதல்ல வச்ச குழு குள்ளு போயிட்டு.
என்ன அண்ணி?
என் நாத்தனா இருக்கால்ல, அவ வாங்காததை வாங்கி வந்துக்கிறா.
ஆமா என் தங்கச்சி
ஆமாங்க, கத்திரிக்காய், கொத்தரிக்காய், அவரைக்காய், பூசணிக்காய், வெண்டைக்காய் எல்லா காயும் வாங்கிட்டு வந்துக்கிறாங்க.
இதெல்லாம் வாங்காத்தா என் தங்கச்சி வாங்கிட்டு வந்திருப்பாங்க.
அப்படின்னு சொல்றா போறான்.
என்ன தெரியுமா, என் அண்ணன் என் அண்ணனை திருமணத்தை என் அண்ணன் என் தங்கச்சி பார்க்கல.
ஆமா, ஆ
நான் பார்த்துட்டேன் எங்க அண்ணிய. எங்க அண்ணிய வந்து என் தங்கச்சி பார்க்கல. இப்ப பார்க்க போறாங்க. ஏதாவது கிஃப்ட் பொருள் வாங்கிட்டு வந்திருப்பாங்க.
கரெக்ட், கிஃப்ட் தான். நீ கரெக்டா சொன்ன பாரு, கிஃப்ட் தான்.
ஆமா, வேற என்ன
ஆனா அது சாதாரண கிஃப்ட் கிடையாது, ஸ்பெஷல் கிஃப்ட். 10 மாதம் ஆனா தான் அந்த கிஃப்ட்டை பிரிக்க முடியும். இப்பெல்லாம் பிரிக்க முடியாது. ஆனா அந்த கிஃப்ட் நடந்து போனா பாத்துக்க.
வந்து போகுமா சொல்றதே புதுசா தான் இருக்கு.
ஆமா, அப்படி அப்படி கிஃப்ட் நம்ம பிரிக்க வேணாம், அதே பிரிச்சுன்னு வந்துடும்.
கிருஷ்ணன் வந்துருமா வந்து போ குழப்பத்தை தான் இருக்கிறேன்.
ஆமா, நீ போய் இப்ப போ, தெரியும் போ.
ஐயோ நீயே தான் பாரு.
பூசணிக்கா.
ஒத்தே புளிய மரம் நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம், காற்றடித்து சாயும் மரம், நான் வளர்த்த நல்ல மரம், காற்றடித்து சாயும் மரம்.
என்னடி இவன் வரான் அடிக்க மாட்டான். திருடனுக்கு போன.
ஒத்த புளிய மரம் நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம், காற்றடித்து சாயும் மரம், நான் வளர்த்த நல்ல மரம், காற்றடித்து சாயும் மரம்.
ஆரீரரோ, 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 ஆராரிரோ, ஆரீரரோ, ஆராரிரோ, ஆரீரரோ, ஆராரிரோ.
பாசத்தில கூடு கட்டி பாசம் வளர்த்து வச்சேன்,
பாசத்திலே கூடு கட்டி பாசம் வளர்த்து வச்சு.
பாசத்தில கூடு கட்டி பாசம் வளர்த்து வச்சேன், பாசம் செய்த மோசம் எங்கு என்னாச்சு? பாரினிலே வந்த கதி வீணாச்சு. இதை பார்த்ததுமே எந்த மனம் பித்தாச்சு. ஒத்தே புளிய மரம் நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம், காற்றடித்து சாயும் மரம், நான் வளர்த்த நல்ல மரம், காற்றடித்து சாயும் மரம்.
ஆரீரரோ, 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 ஆராரிரோ, ஆரீரரோ, ஆராரிரோ, ஆரீரரோ, ஆராரிரோ.
எப்படி அம்மா இந்த கருவை எப்படி அம்மா உனக்கு வந்தது? சின்னஞ்சிறு வயது முதற்கொண்டு பெற்றெடுத்த தாய் முகத்தை இருவரும் பார்த்தது கிடையாது. தந்தை வளர்த்த வளர்ப்பு இப்படி தவறாக போய்விட்டது என்று நாட்டு மக்கள் எல்லாம் யோசுவார்கள் அம்மா. இந்த கருவுக்கு காரணம் யாரம்மா? இந்த அண்ணன் கிட்ட சொல்லுமா, கருவுக்கு காரணம் யாரம்மா?
இல்லண்ணா, எனக்கு தெரியாதுண்ணா.
ஏம்மா பயப்படுறியா? அண்ணா அண்ணன் அடிப்பாங்கன்னு பயப்படுறியா? வேணாம்மா, இந்த அண்ணன் கிட்ட சொல்லு. அவன் எங்க இருந்தாலும் சரி தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்து உனக்கு அவனுக்கு திருமணத்தை இந்த அண்ணன் முடிச்சு வைக்கிறோம்மா. இந்த கருவுக்கு காரணம் யாரும் சொல்லுமா? சொல்லுமா.
என் உயிரா போனாலும் சரி, இந்த உண்மை என்ன சொல்ல முடியாது,
உயிரை போனாலும் சொல்ல முடியாதா?
முடியாது.
அடிச்சு இந்த உனக்கு எந்த மடையா
இந்த தைரியம் எனக்கு எந்த மழையை தந்தான், இந்த தைரியம் எனக்கு எந்த மழையை தந்தான்,
உனக்கு எந்த மடையா நாட்டை உதார வாட்டி வதைப்பறே, நாட்டை உதார வாட்டி வதைப்பறே. இந்த உனக்கு எந்த
தந்தான் தந்தான் தந்தான்.
யாருக்கென்ன தீங்கு செய்தேன், ஏன் இந்த சோதனை? தங்கச்சிக்குத்தான் தெரியும் அண்ணனின் வேதனை.
யாருக்கென்ன தீங்கு செய்தி எனக்கு இந்த சோதனை?
யாருக்கென்ன தீங்கு செய்தேன், ஏன் இந்த சோதனை? தங்கச்சிக்குத்தான் தெரியும் அண்ணனின் வேதனை. என் விதி இப்போ என்னோடு, யாரிடம் சொல்லே எப்பாடு? கற்பனை செய்து கண்ணோடு கண்டது எல்லாம் மண் வீடு. ஊருக்கே பாட சொல்லும் வாத்தியார் வீட்டு பிள்ளை, வாழ்க்கை என்னும் பாடத்தை தான் சரி வர படித்ததில்லை.
அடி பாவி, பெண் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? மண்ணுக்கு பெருமை பெண்ணு, பெண்ணுக்கு பெருமை கண்ணு, கண்ணுக்கு பெருமை கற்பு, கற்புக்கு பெருமை வாழ்க்கை, வாழ்க்கைக்கு பெருமை வரலாறு, வரலாறுக்கு பெருமை சான்று, சான்றுக்கு பெருமை சாதனை. ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் சாதித்து காட்ட வேண்டும். இப்பேற்பட்ட தவறான செயலை செய்துவிட்டு வந்திருக்கிறாய். பெண் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? யாரு தெரியுமா? என் குடும்பத்துக்கு வந்திருக்கிற அண்ணி.
ஐயோ அம்மா, அடி இருப்பாங்க, இப்படியா இருப்பாங்க.
பெண் என்றால் உதாரணம் அண்ணியை தான் சொல்ல வேண்டும். அண்ணி யாரு? டேய், குடும்ப குத்து விளக்கு என்றால் யாரு?
நான் கூட ஒரு வாழ்க்கை ஏத்துறேம்மா.
ஆமா,
ஐயோ ஐயோ, என்ன அடிக்கிறா?
ஏய், என்னுடைய அண்ணி யாரு?
யாரு?
தெய்வம்டா, தெய்வம்.
நான் கூட ஒரு நாள் அவசரம் பண்ணேனா?
ஆமா, அவசியம் பண்ணிடுவேன்.
ஐயோ, என்ன அடிக்கிறா?
இப்பேற்பட்ட
நான் தான் குழந்தை குத்த மாதிரி என்ன செய்யறா?
தவறான செயல் செய்யலாமா?
அது அவங்களுக்கு அது.
துணைக்கு தானே உன்னை அனுப்பிச்சேன்.
ஆமா, என்னடா பேசுறீங்க?
உன்ன மாதிரி எப்படி எப்படி இது சொல்லு.
இதெல்லாம பாத்துக்கின்னு இருப்பாங்க.
துணை காலத்துல போய் பார்க்கணும்டா. என்ன எங்க போறாங்க எங்க போறாங்க எங்க வராங்க பார்க்கணும்.
எப்பா பலு ஒன்று வாங்கி கொடுங்கப்பா, எட்டு தீரு.
அதோட என்ன வேலை உனக்கு?
அதுக்குதான் 100 ரூபா கொடுத்து ஒருத்த வச்சுக்கின்னு அவனை பார்க்க சொல்லிட்டானா?
100 ரூபாய்க்கு யார் வச்சு
அவனே எங்க போறான்னு அவனை தேடி தகுது.
மாடையா? இப்பேற்பட்ட ஒரு நாட்டு இளவரசி
நீ கோவப்படாத சங்கர, கோவப்படாத.
அங்க போய் ஐயா
அண்ணி, ஒரு நாட்டு இளவரசி குடும்ப மானத்தை கப்பல் ஏத்திட்டாடா.
பாரு எப்படி எங்க ஐயோ மானத்துல ஏற்ற முடியும், ரொம்ப பெருசுங்க அது.
ஆமா, இது ரொம்ப பெருசு.
ஐயா ஐயா இவன் என்ன அடிக்கிறான்? அவன் ஒப்ப மாதிரி இது ஆக்குறான். அந்த ஆள் கூட இப்போ ஆச்சுங்க இருப்பான் தம்னு.
மாடையா மாடையா, எங்க அண்ணி குத்தா இருக்காங்க பாத்தியா எப்படி?
முடியும் முடியும். அது என்ன கிடக்குது? அது அது சுவாயிட்டு சுவாயிட்டு போட்டுரும்.
என்ன சொல்லிட்டு சொல்லிட்டு அது எப்படி சொல்லிட்டு வேற ஆளு.
ஐயோ
அண்ணி வாங்க அண்ணி.
நீ கோவப்படாத. பிறந்து போன வயிறு எங்க நம்ம நல்லா இருக்க மாட்டோம்.
ஏன் வயிறு எரியுது? ராவா குச்சி சேர்னா ஏங்க நீ வர ராவாலாம் குடிக்கூடாதுங்க, குடம்பு நொந்து ரத்த ரத்தமா வரும்.
ஆமாண்டா, ராவா குடிப்பாங்க, ராவா குடிப்பாங்க. அது சரிதான்.
தண்ணி கலந்து குடிக்கணும்.
மாடையா அண்ணி, இந்த கருவுக்கு காரணம் யாரு கேளுங்க அண்ணி.
யார சொல்றது நம்ம அவன் யாருன்னு சொன்னா தான் நம்மளுக்கு தெரியும்.
உங்க என்ன யாரு சொல்ற?
யாருன்னு தெரிய மாட்டேங்குது. இது என்ன பண்றது? இது ஒன்னும் புரியல.
யாரு புரியல உனக்கு தானே புரியல புரியல. அண்ணி, இந்த கருவுக்கு காரணம் யாருன்னு கேளுங்க.
அவனுக்கெல்லாம் ஏகத்தலமாக்குது, அவனுக்கெல்லாம் அதான் ஏகத்தலமாக்குது.
உன் வார்த்தைக்கு அதானே. என்ன எங்க அண்ணி பார்த்தா என்ன உனக்கு? எங்க அண்ணி பார்த்தா என்ன?
ஏ போடி தேவடி அண்ணா உதவாங்க பாத்துங்கிறீங்க.
ஏய் யார்? ஐயோ ஐயோ, எங்க அண்ணியை பார்த்து சொல்லலாமா?
ஆச்சிங்க நான் கல்வி கல்வி விட்டுங்கிறீங்க. ஏய் யாரா ஜாஸ்தி இழுத்து போட்ட உக்கால் ஓய்ய இதெல்லாம் வேணாடா.
ஏய் அண்ணி, இந்த கருவுக்கு காரணம் யாருன்னு கேளுங்க. உன் வார்த்தை கட்டுப்பட்டா பாருங்க, இல்லையா இதே இடத்த தூக்கு மாட்டி சாவடிங்க.
அது முடியாது, அது முடியாது, அது கொம்பு உடச்சுக்கும்.
ஏன் கொம்பு உடச்சுக்கும், அதுதான் முக்கியம்.
ஐயோ ஐயப்பா நீ போடா, ஏய் போடா.
அண்ணி
ஏய் ஏன்டா சும்மா ஆச்சுங்கிறா?
ஏன் என்ன?
இந்த கோயில் நான் தான் கொடுத்தேன், என்ன பண்றேன்?
ஏய் சொல்லுமா, கத்தி அடு, குத்து கத்தி சொல்லலாமா சொல்லலாமா?
ஐயோ ஐயா ஐயா, என் குடும்பத்துக்கு கத்த பையா, குடும்பத்துக்கு கத்த பையா, ஜெயந்த் பையா, ஜெயந்த் பையா, ஜெயந்த் பையா, என்னடா வேலை பார்த்த?
ஏய் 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 ஏய்,
உனக்கு நீ கொடுத்த என் குடும்பத்துக்கு கத்த பையா.
ஒரு நாட்டு இளவரசி வேலைக்காரன் செய்யலாமா?
அப்ப ஏன் கூட மண்ணால பையன் முடியாது?
நான் அது இல்லம்மா, பிஸ்கட் வாங்கி கொடுத்தாங்க.
என்னது இரு இரு,
ஏன் கூட அது மாதிரி சொல்ல கூட இல்லையேன்ற, என்கிட்ட அந்த மாதிரி சொல்ல கூட இல்லையே. நான் கேட்டேன், நான் ஒரு மணி நேரமா கேட்டேன்,
ஐயோ நான் பிஸ்கட் வாங்கி சொன்னா.
பிஸ்கட்
நான் ஒரு மணி நேரமா கேட்டேன், நான் ஒரு மணி நேரமா கேட்டேன்.
பிஸ்கட்டா நீ? அவன் பிஸ்கட் வாங்கி கொடுத்தத சொல்றான்.
எப்பா இந்த தேவடாளுங்க என்ன ஓதாங்க பாருங்க.
இந்த கருவுக்கு காரணம் யாருன்னு கேளுங்க. பதில் சொன்னா பாருங்க, இல்லைன்னா விடுங்க.
என்னடா வேலை இதெல்லாம்? எங்க மச்சனை கொஞ்ச நேரத்துல டென்ஷன் ஆயிட்டாரா?
ஏ பிபி ஏறுமே.
பிபிலாம் அவருக்கு இல்ல.
எழுந்துரு.
ஆஹா நீ அடிப்பேன் தெரியும் போ.
கேளுங்க அண்ணி, சீக்கிரம் கேளுங்க அண்ணி.
நான் கேட்க உள்ள போய் ஃப்ரிட்ஜில் ஆம்லெட் போட்டு வச்சுக்கிற சாப்பிடு போ.
ஆமா, அது கூலிங் ஆம்லெட்.
கொஞ்சம் ஏந்திரா.
ஆஹா, நீ அடிப்ப.
கூலிங் ஆம்லெட் கூட இருக்குது.
ஆமா, நாட்டில் இருக்குதுங்க கூலிங் ஆம்லெட்டு. ஆ, மோர் அடுப்புல இருக்குது பாரு, எடுத்துக்கோ.
ஐயோ, அதான் பண்ணவே இல்லையா?
மோர் அடுப்புல வைப்பாங்க.
ஆமா, ஆட்டு மோர், ஆட்டு மோர், ஆட்டு மோர்னா ஆடுனா சூடு, ஆட்டு மோர்.
ஆட்டு மோர். இதெல்லாம் எப்படி புதுசு புதுசா?
இதெல்லாம் அப்படித்தான் புதுசு புதுசா வரும்.
சரி வீடு அண்ணி, நீங்க கேளுங்க அண்ணி.
போ.
உங்க வார்த்தை கட்டுப்பட்டு நான் போறேன் அண்ணி.
எப்பா நல்ல வேலை.
சரி சரி, உசாரு உசாரு.
அப்பா போயிட்டான்பா,
சீக்கிரம்.
உள்ள படு வரேன்.
என்னது?
எப்படியோ ஒன்று அவன் போயிட்டான்,
போ வரேன். நான் பேசுறேன் வந்து நான் என்ன எதுன்னு.
சீக்கிரம் கேளுங்க அண்ணி.
எப்படியோ ஒன்று போயிட்டான்பா.
குடும்பம் எப்ப பாரு அழுதியில குடும்பம் வந்து கப்பலே ஏத்திட்டாரு.
ஐயோ டென்ஷன் ஆகுது போதேன். ஏய் தகுமாடியே, தகுமாடி, இதெல்லாம் தகுமா?
கண்டு தவிக்கின்ற மனம் ஒன்று ஒன்று.
என் குடும்பத்துக்கு எடுக்க வந்துக்கிறிய.
அண்ணி,
இதெல்லாம் எந்த ஊர்லடி ஆடுக்கும்?
ஏன் நீ என் மானத்தை இப்படி வாங்குறீங்க?
மோ மோ, இந்த பக்கம் இந்த பக்கம் போதுமா? நீ நின்று பேச இப்படி இப்படி போகுது.
டைம்
ஆ
வீந்துருவேன்டா இல்லைண்ணா.
இந்த சின்ன விஷயத்தை போய் இப்படி பெருசுபடுத்துறீங்களே.
ஆ, நீ என்னது சின்ன விஷயமா? தினம் கொய்யாக்கா வாத்தியா, கொய்யாக்கா பூச்சிங்கம்மா.
பூசணிக்காய் பூசணிக்காய் என்ன பூசணிக்கான்ற?
என்ன குத்தி விடுவான், காட்டாத குத்திடுவான்.
எனக்கு பிடிக்காது பூசணிக்காவே.
நல்லா எவனோ குத்தான் வாங்கினா, ஆனால் ஸ்வைட்டர் தான் குத்திருப்பான், எனக்கு தெரியும்.
இந்த படம் ஏய் அவன் யா
ஸ்வைட்டர் குத்திட்டு போய் உக்காந்துட்டான். நான் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் யார் குத்தாங்கன்னு யோசனை பண்ணிக்கிறேன். அவராக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதான் ஒரு மாதிரியா பார்த்துங்கிறாரு.
யாரு நீயா?
இதோ பச்சா, நான் இல்லைன்னு அவர்கிட்ட சொல்கிறேன்.
ஏய் யாரடி உனக்கு புள்ள கொடுத்தது?
யாரும் இல்ல
அது புல்லா பொண்ணுன்னு ஒன்று தெரியுமா? குழந்தை குத்துது யாரு?
சரி, குழந்தை கொடுத்தது யாரு?
ஆ
தெரியாது அண்ணி.
அடி என்ன அடி சிரிச்சி உன் வார்த்தையெல்லாம் செல்லாதடி.
போச்சு, இனிமே நம்ம எதுவும் பண்ண முடியாது.
அடி செல்லாத தாசி இல்லாத வேசி உன் சம்பா செல்லாது. காலை நாங்க தூக்கிட்டு வருவோம். பண்பாடு தெரியாத பகட்டுக்காரி.
பாசாங்கி செல்லாதடியா, பாசாங்கி செல்லாதடியா,
பண்பாடு தெரியாத பகட்டுக்காரி.
பாசாங்கி செல்லாதடி. அது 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 ஸ்வைட்டிங் அடுக்கு. எப்பா எப்பா, ஸ்வைட்டர் கொடுத்து ஸ்வைட்டிங் அடுக்குது.
குழந்தை
இல்ல, குழந்தை ஸ்வைட்டிங் அடுக்குது.
இருக்கவே கூடாது
ஏமா
இந்த மாதிரி.
என்னத்துக்கு
டேய், இவன் ஏன் உயிரோடு இருக்கணும்?
என்ன சொல்றது ஓய்ங்க செல்லாம். ஆ ஓ ஆ சின்ன பேக் இல்லையா?
என் பேக்கில் ஒரு சின்ன பாட்டில் இருக்கு பாரு. ஆமா, எடுத்துட்டு வா.
திரும்ப
ஏன் ஏ என்னடா பண்ற?
நீ தானே பேக்கில் பாட்டில் இருக்குதுண்ணா.
இதே ஞாபகமா இருக்காதடா, இதே வேணாம்.
மோ நீ தான் சொன்ன பாட்டில் இருக்குதுன்னு.
ஐயோ இதே என்ன பாப்பேன். குட்டி பேக்கில் பைய அதில் எடுத்துன்னு வா போ.
ஆ பைய மோ இங்க வா வா.
இவளை சாவடிக்கணும்,
விஷ நாட்டுயா யா மோ என்ன பேசுறீங்க?
அவளை சாவடிச்சிடலாம். வேணாம்.
என்ன பேசுற? இந்த நாட்டுக்கு என்ன சொல்லி உன்னை கூட்டின்னு வந்தான்?
என்ன என்னடா அடிக்க வர மாதிரி?
நீ சொல்ற வேலை செய்யணும்.
என்ன அடி, என்ன அடி?
ஏய் உன் என்ன ஏன்னா நீ கீர்த்தனை மறந்துட்டேன்.
அட்ரா இப்ப அடிச்சு பாடுறா. இப்படி
இப்ப என்ன பண்ண போற பாத்தியா? பாரு ஓ நான்
ஏன் எதுக்கு வேணான்ற?
சொல்றது கேளு. நீ என்னத்துக்கு இட்டுன்னு வந்தான்? இந்த நான் நீ சொல்ற வேலை செய்யணும் அந்த நாட்டுக்கு மகாராணி ஆகுன்னு சொல்லுவேன்.
ஆமா
இவ்வளோ அடிச்சு நீ கொன்னுட்டினா என்ன கேஜி பேசுவாங்க? நாட்டு இளவரசி கொலை பண்ணிட்டா, அதனால நாட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு அடிச்சு தேத்துறான்னு நாட்டு மக்களை அடிச்சு தேத்துவாங்க.
ஆமா. ஆ ஆ ஆ.
அதனால நான் சொல்ற மாதிரி செய். நீ அடிச்சு இங்கிருந்து எங்கன்னா தேத்திடு. நாட்டு மக்கள் கேட்டா அவ யாருன்னா இசும் ஓட்டான்னு போய் சொல்லிடலாம்.
ஏய் டாவர்,
தேவடியா
நிஜமாவா சொல்ற?
சத்தியமா நான் சொல்ற மாதிரி செய். ஆ யாருன்னா இசும் போயிட்டான்னு சொல்லிடலாம்.
சரி அப்பதான்.
நீ இல்லைன்னா அது அவர் இட்டு போயிட்டான்னு சொல்லிடலாம்.
ஆ சரி, கரெக்டான ஆள் தான்.
ஆ ஆ நீ ஏந்து போய் கோயிலாண்ட உக்காந்துக்க, நாங்கள் சொல்லிக்கிறோம். எப்படி ஐடியா?
இதுக்காக கோயிலுக்கு போவாரு?
ஆமாம், அப்போ அவர் எதிர்க்கு இருந்தா எப்படி சொல்ல முடியும்?
சும்மா அனுப்பாத, ஒரு 500 ரூபாய் கொடுத்து அனுப்பு.
500 ரூபா அவன் பேக்கில் இதை எடுத்து கொடுத்துட்டா.
ஆ ஏன் என் பேக்கில்?
ஓ எதுமா?
சரி என்ன பண்ற?
ஆ ஐயோ
சீக்கிரமா ஓடு. என்ன பண்ற?
நீதான் ஓடுங்க.
ஓடுனா என்ன? அந்த ஓடு இல்ல, சட்டி ஓடு சட்டி.
ஆ சட்டி ஆடா அது ஒரு நாட்டு இளவரசிக்கு இந்த சட்டியா? இதுல குழம்பு வைத்தா ரெண்டு பேரும் கூட பத்தாது.
ஏய்
இதுல பருப்பும் கிடைக்க முடியாது.
இப்ப என்னத்துக்கு அதை கொடுக்குறோம்?
யாருக்கு தெரியும்? ஓட்டா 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 அவன் பறந்து பேனாரே, உன்னை மறந்து பேனாரே. இல்லம்மா, அவன் ஓடனத்தான் நமக்கு நல்லது.
எப்படி நல்லது?
ஏன்னா நம்ம அடிச்சு தெத்திருந்தா திரும்ப வந்துருவான்.
ஆ
அவன் அடிச்சு தெத்து நம்ம என்ன போறதுன்னு வந்துருவான்.
ஆ
இப்போ அவளே பேந்துன்னு போனாலும் வரமாட்டான். இதுதான் நல்லது. நாட்டு மக்கள் கேட்டா யாரும் ஈசும் போயிட்டாங்கன்னு சொல்லலாம்.
ஏ நல்லா ஐடியா கொடுக்குற.
அவர் ஈசும் போயிட்டான். ஏம்மா நீ போய் கோயில உட்காந்து நீ உட்காந்து நாடகம் முடிஞ்ச உடனே கூப்பிட்றேன் வந்துரு.
கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் உட்காந்துரு. ஆ ஆ நாடகம் முடிஞ்சோம். நாடகமா?
நாடகம் முடிஞ்ச உடனே கூப்பிட்றேன் வந்துருங்க.
என்னடா டே நாடகம் நாடகம்.
நம்ம நட்டுட்டே ஒரு நாடகம் தான். என்ன பேசுறீங்க?
ஆ ஏ டாபர்
தேவடியா
இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஆ ஆ ஆ காலா?
அரண்மனை எதுனா நடந்துச்சுன்னா ஒரே ஒரு கால் போடு.
இந்த கால் போட்டா அந்த கால் போட்டா?
ஏன்
இல்லை கால் போட சொன்னேன்.
அந்த கால் இல்லடா, உடனே காலத்துக்கு போட்டுருவேன்.
அப்போ இந்த கால் போட்டேன். அப்போ வேற என்ன போட முடியும்? என்னால் அதான் முடியும்.
ஆ கால், ஃபோன் கால் பண்ணு.
ஃபோன் பண்ணிட்டா ஃபோன் கம்பெனியில் தான் பண்ணுவாங்க, நான் பண்ண முடியாதுப்பா.
ஆ போனை பண்ணக்கூடாதுடா, போன் கால் பண்ணு.
ஓ காலு காலெல்லாம் எப்படி நம்ம பண்ணுறது?
ஆ
அப்பா அம்மா பண்ணுறது அதெல்லாம்.
ஐயோ குத்திக்கண்ணா.
ஃபோனில் பேசுகிறேன் நான்.
ஆ.
ஆ போ. அது.